வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இலங்கைக்கு வடக்கு பகுதி, மேலும் ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி, தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று சற்று சென்னை வரை மிக நெருக்கமாக முன்னேறி வந்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணித்து ஆந்திராவில் நாளை மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தரையேறி வட மாநிலங்களை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது இந்தியாவில். இதன் காரணமாக இன்று இலங்கையில் தென்மேற்கு பருவமழையைப் போல சற்று மேற்கு பகுதி சற்று தீவிரமாகவும், வடக்கு பகுதி சற்று குறைவாகவும், உள்பகுதியிலும் சற்று குறைவான மழையை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் மே இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மே இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மேற்கு பகுதி மட்டுமே மழைப்பொழிவு சற்று கூடுதலான மழைப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இன்று மே மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் ஹாலி, கோட்டை, அம்பந்தோட்டை, மேலும் கொழும்பு இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தலைமன்னார், கிளிநொச்சி மேற்கு பகுதி, யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இன்று இரவு நேரங்களிலும் யாழ்ப்பாணம் பருத்தித்துறைக்கு இரவு நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கையை பொறுத்தவரை தலைமன்னார், புத்தளம், மேலும் வவுனியா வவுனியா பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு, ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று மதிய நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக இன்று காலை நேரங்களும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது, லேசான முதல் மிதமான மழையாக. மேலும் சிலாபம், கொழும்பு இந்த இடங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் இன்று மதியம் விட்டு விட்டு இன்று பகல் நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோட்டை, அம்பாந்தோட்டை, ஹாலி, ரத்னபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று லேசான மிதமான மழையாகவும், மிதமான முதல் சற்று கனமழையாகவும் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மேற்கு பகுதியை பொறுத்தவரை. மேலும் பதுளை, கண்டி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அம்பாந்தோட்டை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அம்பாறைக்கு தெற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகவும், அம்பாறைக்கு வடக்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும், மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக மேற்கு பகுதி கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ரத்தினபுரி, தம்புள்ளை இந்த இடைப்பட்ட இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளைக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் மேற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பிலும், மத்திய மாகாணங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பிலும், கிழக்கே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல யாழ்ப்பாணத்துக்கு காலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் இரவு நேரங்களிலும் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் நாளை மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியும் அதிகாலை நேரங்களில் மேற்கு பகுதியாகும் மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக, பெரும்பாலும் மிதமான முதல் சற்று கனமழை என்பது பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, அம்பாந்தோட்டை, மேலும் கோட்டை, காலி இந்த இடங்களுக்கு மட்டுமே சற்று கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே சில சில மழைப்பொழிவு சற்று குறைந்தே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணம், தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை மே மாதம் இருபத்தி ஒன்று இரண்டாம் தேதியும் சற்று குறைவான பரப்பில் மழை கிடைத்தாலும் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே அதே வேளையில் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழையாகவும் மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழையாகவும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் அம்பாறை, அம்பாந்தோட்டை, மன்னிக்கவும் அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழையாக ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை பொறுத்தவரை விட்டு விட்டு தொடர்ந்து மழை நீடிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அம்பாந்தோட்டை, காலி, கோட்டை, மேலும் ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கெல்லாம் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மே இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து. மேலும் அதே வேளையில் வடக்கு பகுதியும் சிலாபம், தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு சற்று குறைவாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதியில் பெரும்பாலும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் கிளிநொச்சி தெற்கு பகுதி மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதி அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மேற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் அனைத்து நாட்களுமே பெரும்பாலும் மேற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி கடலோரங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் பகுதி மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இலங்கையை பொறுத்தவரை காற்றின் வேகம் குறைந்து கிடைக்கும் இடம் பெரும்பாலும் பதுளை கிழக்கு பகுதி, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கு மட்டுமே காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். அம்பாறை தெற்கு பகுதியோட காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். இலங்கையை பொறுத்தவரை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், மேலும் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை, கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் வடக்கே செல்ல செல்ல காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதேபோல் இங்கு தெற்கு தெற்கு மாகாணங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் பதுளை, அம்பாறை தெற்கு பகுதி, மேலும் காலி, கோட்டை, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் வருகிற நாட்களில் அதிகரித்து காணப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலில் வரும் நாட்கள் மே இருபத்தி ஒன்றாம் தேதி வளிமண்டல சுழற்சியாகவும், மே இருபத்தி மூன்றாம் தேதி சற்று தீவிரமாகவும் அந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து சிறு புயலாக கூட வலுப்பெற வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலிலும் மே இருபத்தி ஆறாம் தேதி ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்குது. இந்த நிகழ்வும் மே இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் தீவிரமடைந்து சிறு புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களை பொறுத்தவரை குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் அரபிக்கடல், மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மேலும் வருகிற நாட்களை பொறுத்தவரை மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கையில் தரைக்காற்றும் சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கையை பொறுத்தவரை தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.